வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. நம்ம உடம்போட அடிப்படை ரகசியமான டிஎன்ஏக்கும் நாம எடுத்துக்கிற மருந்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த வாழ்க்கையின் வரைபடத்துக்குள்ள பயணம் போலாம்.
நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரே தலைவலிக்கு நீங்களும் உங்க நண்பரும் ஒரே மாத்திரைய சாப்பிடுறீங்க. உங்க நண்பருக்கு உடனே சரியாயிடுது, ஆனா உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்ல. சில சமயம் தலைசுற்றல் மாதிரி பக்க விளைவுகள் வேற வருது. ஏன் இப்படி நடக்குது? இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மையம்.
இந்த மருத்துவ புதிர்க்கான பதில் ரொம்ப தூரத்துல இல்ல. நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களுக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. அந்த மர்மமான மூலக்கூறு தான் டிஎன்ஏ.
நாம இப்ப நுழைய போற இந்த துறைக்கு பேரு ஃபார்மக்கோஜெனோமிக்ஸ். இது ஒரு அருமையான அறிவியல் பிரிவு. ஒருத்தரோட மரபணுக்கள், அதாவது ஜீன்கள், அவங்க எடுத்துக்கிற மருந்துகளுக்கு எப்படி எதிர்வினையாற்றுறதுன்னு ஆழமா ஆய்வு செய்யறது தான் இது.
சரி, இந்த விஷயத்த சுலபமா புரிஞ்சிக்க முதல்ல டிஎன்ஏனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். டிஎன்ஏவை உங்க உடலோட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சமையல் புத்தகம்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
டிஎன்ஏ, அதாவது டிஆக்சிரிபோ நியூக்ளிக் ஆசிட், இது ஒரு ரொம்ப ரொம்ப நீளமான மூலக்கூறு. உங்க உடல் எப்படி வளரணும், எப்படி செயல்படணுங்கிற எல்லா அறிவுறுத்தல்களும், அதாவது A to Z instructions இதுல தான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் நம்ம உடம்போட மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட்.
சும்மா யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணோட நிறம் என்னவா இருக்கணும், நம்ம முடி சுருட்டியா இல்ல நேராவா இருக்கணுமாங்கிறதுல இருந்து நாம எடுத்துக்கிற ஒரு மருந்த நம்ம உடல் எப்படி உடைச்சு வெளியேத்தணுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இந்த டிஎன்ஏ வரைபடம் தான்.
இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றேன், கேளுங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன செல்லோட உட்கருவுக்குள்ள கிட்டத்தட்ட 6 அடி நீளமுள்ள டிஎன்ஏவை எவ்ளோ நேர்த்தியா சுருட்டி வச்சிருக்கு பாத்தீங்களா? நம்பவே முடியலல்ல?
சரி, இந்த டிஎன்ஏவோட அமைப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இந்த மரபணு குறியீட்டை எப்படி உடைக்கிறதுன்னு பாப்போம்.
டிஎன்ஏவோட வடிவத்தை ஒரு முறுக்கிய ஏணி மாதிரி யோசிச்சு பாருங்க. அந்த ஏணியோட ரெண்டு பக்கவாட்டுகளும் சர்க்கரை மற்றும் பாஸ்பேட் மூலக்கூறுகளால் ஆனது. ஆனா நம்மளோட உண்மையான ரகசியமெல்லாம் அந்த ஏணியோட படிகள்ல தான் இருக்கு.
நம்ம மரபணு மொழியோட எழுத்துக்கள், அதாவது ஆல்பபெட், வெறும் நாலே நாலு தான். அவை அடினைன், சுருக்கமா ஏ, தைமின், அதாவது டி, குவானைன் ஜி மற்றும் சைட்டோசின் சி. இந்த நாலு எழுத்துக்களோட வரிசை தான் நம்ம உடலுக்கான எல்லா கட்டளைகளையும் உருவாக்குது.
இங்க ஒரு முக்கியமான விதி இருக்கு. ஏ எப்பவும் டி கூடவும் ஜி எப்பவும் சி கூடவும் தான் ஜோடி சேரும். இந்த விதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம செல்கள் பிரியும்போது டிஎன்ஏ தன்னைத்தானே தப்பில்லாம நகலெடுக்க இந்த விதி தான் உதவுது.
சரி, இந்த எழுத்துக்கள் வெறும் குறியீடுகளா மட்டும் இல்லாம எப்படி நம்ம உடம்புல நிஜமான செயல்பாடுகளா மாறுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
டிஎன்ஏவுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பேரு தான் ஜீன். இத நம்ம சமையல் புத்தகத்துல இருக்கிற ஒரு தனிப்பட்ட செய்முறை அல்லது ரெசிபி மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஜீனும் ஒரு குறிப்பிட்ட புரதத்தை எப்படி உருவாக்கணுங்கிற வழிமுறைய வச்சிருக்கோம்.
ஒரு ஜீன் புரதமா மாறுறதுக்கு ரெண்டு முக்கிய படிகள் இருக்கு. முதல்ல படி எடுத்தல். இதுல டிஎன்ஏல இருக்கிற தகவல் ஒரு தற்காலிக நகலா, அதாவது ஆர்என்ஏவா மாற்றப்படுது. அடுத்து மொழிபெயர்ப்பு. இதுல அந்த ஆர்என்ஏ நகல ஒரு வழிகாட்டியா வச்சு நம்ம உடலுக்கு தேவையான புரதம் உருவாக்கப்படுது.
புரதங்கள் தான் நம்ம செல்லோட உண்மையான வேலையாட்கள். நம்ம உடலோட கட்டமைப்புல இருந்து மருந்துகளை உடைக்கிற நொதிகள் வரைக்கும் எல்லா வேலையும் செய்யறது இந்த புரதங்கள் தான்.
நாம எல்லாருமே மனுஷங்க தான். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தனித்துவமா இருக்கோம் இல்லையா? இந்த தனித்துவத்துக்கு காரணம் என்ன? வாங்க பார்க்கலாம்.
நம்புனா நம்புங்க, மனிதர்களாகிய நாம் எல்லோரும் மரபணு ரீதியாக 99.9% ஒரே மாதிரி தான் இருக்கோம். அந்த மீதம் இருக்கிற சின்ன 0.1% வேறுபாடு தான் நம்ம ஒவ்வொருவரையும் தனித்துவமான நபரா மாற்றுது.
இந்த வேறுபாட்டுக்கு ஒரு முக்கியமான காரணம் SNP, அதாவது ஸ்னிப். இதோட முழு பெயர் ஒற்றை நியூக்ளியோடைடு பாலிமார்பிசம். பயப்படாதீங்க, இது நம்ம DNA வரிசையில ஏற்படுற ஒரு சின்ன எழுத்துப்பிழை மாதிரி. ஒரே ஒரே எழுத்து மட்டும் மாறி இருக்கும், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். ஒரு சாதாரண மரபணு வரிசையில சி இருக்க வேண்டிய இடத்துல SNP காரணமா ஜி இருக்கு. இந்த ஒரு சின்ன எழுத்துப்பிழை அந்த ஜீனோட மொத்த செய்முறையும் மாத்தி அது உருவாக்க போற புரதத்தையும் மாத்திடலாம் இல்லையா?
இப்போ எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்க்கலாம். நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு விடை இப்போ கிடைக்க போகுது.
நம்ம உடம்புல மருந்த உடைக்கிற நொதிகளை உருவாக்குற ஜீன்ல ஒரு SNP இருந்தா என்ன ஆகும்னு பாருங்க. நீங்க ஒரு மெதுவாக வளர்சிதை மாற்றம் செய்பவர்னு வச்சுக்கலாம். அதாவது உங்க உடம்பு மருந்த ரொம்ப மெதுவா உடைக்கும். இதனால மருந்து உடம்புல தேங்கி நஞ்சா மாற வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச டோஸ் தேவைப்படலாம். அதுவே நீங்க ஒரு அதிவேகமாக வளர்ச்சிதை மாற்றம் செய்பவராயிருந்தா உங்க உடம்பு மருந்த ரொம்ப வேகமா வெளியேத்திரும். இதனால மருந்து வேலை செய்யறதுக்கு முன்னாடியே உடம்பு விட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு ஒருவேளை அதிக டோஸ் தேவைப்படலாம். புரியுதா?
இதுக்கு பேரு தான் ஃபார்மகோஜெனோமிக்ஸ். உங்க தனிப்பட்ட மரபணு அமைப்பு நீங்க எடுத்துக்கிற மருந்துகளுக்கு எப்படி பதிலளிக்கும்னு படிக்கிற ஒரு அற்புதமான அறிவியல் துறை இது.
இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, எல்லோருக்கும் ஒரே மருந்து, ஒரே அளவுங்கிற பழைய முறையிலிருந்து மாறி ஒவ்வொருத்தரோட மரபணு அமைப்புக்கு ஏத்த மாதிரி தனிப்பயனாக்கப்பட்ட மருத்துவத்தை உருவாக்குறது தான். இதுதான் மருத்துவத்தோட எதிர்காலம்.
ஆக இதெல்லாம் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. எதிர்காலத்துல உங்களுக்கு என்ன மருந்து, எவ்வளவு டோஸ் கொடுக்கணுங்கிறத உங்க DNA தான் தீர்மானிக்குமா? உங்க மருந்தகத்தோட எதிர்காலம் உங்க டிஎன்ஏவோட தான் இருக்கா? யோசிச்சு பாருங்க.